எங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று இந்த தமிழரசு கட்சியுடைய தலைவரும் செயலாளருடைய ஒப்பந்தத்தோடு வந்து பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் வந்து என்னோட கைக்கு வந்து கொடுத்திருந்தவர். அதை அந்த கடிதத்தை வாசிக்கின்ற பொழுது இனப்பிரச்சினை தீர்வு சம்பந்தமாக எந்த ஒரு கருத்தும் இல்லாமல் தமிழ் மக்கள் இன்றைக்கு முகம் கொடுக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளுக்கு தொடர்பாக நாங்கள் ஒரு பொது ஒரு இணக்கப்பாட்டுக்கு வாரது சம்பந்தமாக பேசுவதற்கு மட்டும்தான் அவர்கள் கூப்பிட்டிருக்கிறார்கள். நாங்கள் தெளிவாக ஆரம்பத்திலிருந்து சொல்லிக் கொண்டு வருகிறோம், இந்த தமிழ் மக்கள் முகம் கொடுக்கின்ற அன்றாட பிரச்சனைகள் அனைத்துமே இந்த இனப்பிரச்சினை தீர்க்காமல் இருக்கிறதுனால தான் அதுக்கு முகம் கொடுக்க வேண்டி இருக்கிறன்றதை நாங்கள் எத்தனையோ சந்தர்ப்பங்களாக நாங்கள் இவர்களுக்கு வந்து சுட்டி காட்டி கொண்டு வருகிறோம். உண்மையும் அதுதான். ஆகவே இனப்பிரச்சனையை தீர்க்காமல் இந்த மெட்ட விஷயங்களை பற்றி வந்து கதைக்கிறது வெறுமனே வந்து முழுமையாக அழுகி இருக்க அழுகி கொண்டு இருக்கக்கூடிய புண்ணுக்கு வந்து மேலால வந்து பிளாஸ்டர் ஒட்டுறது மட்டும்தான்.
இதனிடையே புதிய மார்க்சிச லெனினிச கட்சியின் பொதுச் செயலாளர் சி கா செந்திவேல் யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பொன்றினை இன்று ஏற்பாடு செய்திருந்தார்.
இன்று கொழும்பிலே நடைபெறுகின்ற சில கட்சிகள் சேர்ந்து அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு பெரிய ஆர்ப்பாட்ட ஊர்வலத்தை நடத்துவதற்கு ஆதரவாக மக்களை இன ரீதியிலே கிளந்தளச் செய்வதற்காகத்தான் இந்த திருகோணமலை புத்தர் சிலை சம்பவத்தை அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஏற்படுத்தி கொண்டார். ஆகவே இந்த செயலை எங்களுடைய கட்சி மிக வன்மையாக கண்டிக்கின்றது. இந்த விதமான குறுக்கு வழிகளின் மூலமாக மதத்தை அல்லது மொழியை அல்லது இனத்தை வைத்து குறுக்கு வழியின் மூலமாக தங்களுக்கு அரசியலை முன்னெடுத்து செல்வதற்கு இந்த தோல்வியடைந்த பாராளுமன்ற கட்சிகள், ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கலாம், மொட்டு கட்சியாக இருக்கலாம், அவர்களோடு இணைந்து ஏனைய கட்சிகளாக இருக்கலாம், இவர்களுடைய ஒரு குறுக்கு வழியிலே இனவாதத்தை தூண்டி பேரினவாதத்தை முன்னுக்கு தள்ளி தங்களுடைய கடந்த கால அரசியலை எவ்வாறு நடத்தி வந்தார்களோ அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த அண்மைய திருகோணமலை சம்பவத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு முற்றுமுழுதாக ஒரு பேரினவாத நடவடிக்கை.